TVS King Duramax plus C N G ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி ரேட்டுங்க. அடுத்து என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. வண்டி engine type four stroke single cylinder liquid cooled spark ignition engine டைப்புங்க. வண்டி இன்ஜின் சிசி இரநூத்தி இருபத்தஞ்சி எட்டு சிசி வருதுங்க. ஃபியூல் டைப் வந்து சிஎன்ஜி டைப்பு. டேங்க்கு கெப்பாசிட்டி நாலுலேருந்து நாலரை கிலோ பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே வரும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பவர் ஆறு புள்ளி ஏழு கிலோ வாட்ஸுங்க, அஞ்சாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். மேக்ஸிமம் டார்க்கு பதினஞ்சு புள்ளி அஞ்சு என்எம், மூணாயிரம் ஆர்பிஎம். டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபோர் ஃபார்வர்டு ஒன்று reverse. Speed conservation fork, cam type shift mechanism. Brake type வந்து ட்ரம் ஹைட்ராலிக் ஃப்ரண்ட்டு ரியர் ரெண்டுமேங்க. வண்டி வெயிட்டு நானூற்றி பத்தொம்போது கிலோ வருது. ஓவரால் லென்த்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு எம்எம் வருது. ஓவரால் வித்து வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது எம்எம் வருது. ஓவரால் ஹைட்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது எம்எம் வருதுங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது எம்எம் வருதுங்க. வீல் பேஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எம்எம் வருதுங்க. நீங்கள் TVS King Duramax plus ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி ரேட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய் வருதுங்க. நீங்கள் TVS King Duramax plus ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் புது வண்டி எடுக்கணும்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய் வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.